நமஸ்காரம். அடியேன் Velukkudi Krishnan பேசுகிறேன். EnPani மூலம் ஸ்ரீ ராமாயணத்தை விடாமல் சுமார் 2 ஆண்டுகளாக கேட்டு வரும் அனைவருக்கும் ஒரு அறிவிப்பு, வேண்டுகோள். 633 பதிவுகள் சிற்றுரைகள் நிறைவேறி 2025 மே மாதம் 28ஆம் தேதி சாற்றுமுறை ஸ்ரீராம பட்டாபிஷேகத்தோடு ஸ்ரீராமாயணம் நிறைவடைய போகிறது. அன்று உங்கள் எல்லாரையும் வரவேற்று ஜூம் காலில் அனைவரும் இருக்கும்போது ஸ்ரீராம பட்டாபிஷேகம் சொல்ல வேணும் என்பது விருப்பம். மே 28 மாலை 7 மணியிலிருந்து 8:30 மணி வரை ஜூம் காலினுடைய ஐடி எல்லாம் பின்னர் தரப்படும். அவசியம் அனைவரும் கலந்து கொள்க. இதை பற்றின விரிவான ஒரு ஆடியோ விளக்கத்தை தனியாக பதிவு செய்து EnPani ஆப்பிலேயே அனுப்பித்துள்ளேன், கேட்டுக்கொள்ளவும். அதோடு கூட பலரும் கேட்டபடியால் sambhavanai பண்ண வேண்டும் என்றிருப்பவர்கள் எப்படி கொடுக்க வேணும், அதற்குரிய பேங்க் டீட்டெயில், UPI ID, பாரதத்தில் இருப்பவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் தனித்தனியாக அனுப்புவதாக உள்ளோம். வாட்ஸ்ஆப்பும் இமெயிலும் கூட அனுப்புகிறோம். அதை பார்த்து ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். 2025 மே 28 மாலை 7 மணியிலிருந்து 8:30 மணி வரை ஜூம் கால், தகவல்கள் தரப்படும். அவசியம் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறேன். அந்த சமயத்தில் இது முடிந்த பிற்பாடு அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பதையும் அறிவிக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். நம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நால்வர் உதவுகின்றனர். நான் நால்வர்னு சொல்வது காலம் முடிந்த பிற்பாடு வருபவர்கள் அல்லர், வாழ்ந்திருக்கும் போது இருக்கும் போது உதவுபவர்கள். அந்த நால்வரை பற்றித்தான் உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. மாதிருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ. தாய், தந்தை, குரு, அதிதி, அதாவது பக்தர்கள், பாகவதர்கள். இந்த நால்வருமே நமக்கு மிகுந்த உதவி செய்கின்றனர். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உரையாசிரியர்கள் விரித்துரைக்கின்றனர்.
இங்கு தாய் நமக்கு உடல் கொடுத்த, உயிர் கொடுத்த தாய், அவள்தான் முதல் முதலில் இன்னார் இணையார் என்று கற்றுக் கொடுக்கிறாள். இவர்தான் தந்தைன்னு சொல்லிக் கொள்ளுவதிலிருந்து அவள் சொல்லித்தான் தெரியும். இப்படி தாய் ஒருத்தொருத்தியும் ஒரு பெண், பெண் இனத்துக்கே தலைவி மகாலட்சுமி. அவளேதான் பெண்கள் மூலமாக உதவுகிறாள். அந்த லக்ஷ்மி நமக்கு எப்படி உதவுகிறாள்? ஒன்று. அடுத்தது பகவான் லக்ஷ்மிநாதன் நாயகன் நாராயண பெருமாள் எப்படி உதவுகிறார்? மூன்று. ஆச்சாரியன் குரு, அவர் எப்படி உதவுகிறார்? நான்கு. பக்தர்கள், நம் உடன் இருக்கக்கூடிய பக்தர்கள், அவர்கள் எப்படி உதவுகிறார்கள்? நால்வருமே ஒருத்தருக்கொருத்தர் சளைத்தவர் அல்லர். பொதுவாக பெருமானை தெரிந்து கொள்வதோ, பிராட்டியை தெரிந்து கொள்வதோ, ஆச்சாரியனிடத்தில் போய் நிற்பதோ, இவை எல்லாமே நமக்கு அருகே இருக்கும் பக்தர்கள் வழிகாட்டினால்தான் முடியும். நாம் ஒவ்வொருத்தரும் இந்த தர்மத்துக்கு செய்யக்கூடிய பெரிய தொண்டு, அடுத்து இருப்பவரிடத்தில் அதை பற்றி பேசி அவர் ஏதும் தெரியாமல் இருந்தால் தெரிவிப்பது, ஒரு அவேர்னஸ் கிரியேஷன் கூட சொல்லலாம். உலகத்தை நம்மால் திருத்தி விட முடியாது, அவரவர் தான் திருந்த முடியும். ஆனால் நம்மால் ஆன அளவுக்கு நம் எதிர் வீடு, அண்ட வீடு, வேலை பார்க்கும் இடம், எங்கெங்கு இந்த தர்மத்தை சேர்ந்தவர்கள், சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்கள் அறியாமல் புரியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் அறிந்தவற்றை எடுத்து சொல்ல வேண்டும். இப்படி பலரும் சொல்லித்தான் நாம் இன்று பக்தனாகி இருக்கிறோம். ஆனால் வழி தெரியாமல் இருந்த போது இந்த அதிதிகள்னு சொல்லப்படுகிற பக்தர்கள் தான் வழிகாட்டுவார்கள். எனது தப்பு எனது சரின்னு எடுத்து சொல்லுவார்கள். நம்மை சரியான ஆன்மீக கண்ணோட்டத்துக்கு கொண்டு வந்து பாதையில் நடத்துவார்கள். நாம் அவர்களிடத்திலிருந்து விலகி இருந்தோம், யாரிடத்திலும் எதுவும் பேசக்கூடாது, அதெல்லாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. நமக்கு வாய் படைத்த பயனுக்கு பேசித்தான் ஆக வேண்டும், பிரச்சாரம் பண்ணித்தான் ஆக வேண்டும். அப்படி நாம் எடுத்து சொல்லவில்லை என்றால் வேறு யாரேனும் ஒருத்தர் தப்பாக கூட சொல்லிவிட்டு போகலாம்.
அந்த குற்றமே வேண்டாமே, நாமே சரியானத்தை எடுத்து சொல்லிவிடுவோம். ஏற்பதும் ஏற்காததும் வேறு விஷயம், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். சொல்ல வேண்டியது நம் கடமை. மென்மையாக சொல்லுவோம், எந்த வன்மையும் இல்லை, வேகமும் இல்லை, விவேகத்தோடு சொல்லுவோம். இது பக்தர்களின் பணி. நமக்கும் அப்படித்தான் பலரும் உதவி இருக்கிறார்கள். அவர்கள் கொண்டு போய் ஆச்சாரியனிடத்தில் நிறுத்துவர். ஒரு குருவனிடத்தில் போய் இவரிடத்தில் உபதேசம் பெற்றுக்கொள், நான் ஏதோ நான் அறிந்தவத்தை சொல்லி கூட்டிக் கொண்டு வந்தேன், இனி முறைப்படி கல்வி என்றால் அவரிடத்தில் போ, உபதேசம் வேணுமா அவரிடத்தில் பெற்றுக்கொள், சம்ஸ்காரம் சங்கு சக்கர பொறி வேணுமா அவரிடத்தில் பெற்றுக்கொள், எல்லாம் அவரை காட்டுவார்கள். அந்த குரு என்ன செய்வார்? அவர்தான் முக்தி பெற்றுக் கொடுக்கிறார். ராமானுஜருடைய திருவடிகள் கொண்டு போய் சேர்ப்பார். இந்த உலகத்தை தாண்டுவதற்கு வழி சொல்லிக் கொடுக்கிறார். அது பெரிய உதவி. இருக்கும் காலத்தில் நான் எப்படி வாழ வேண்டும்னு அவர்தான் உபதேசிப்பார். அடுத்தது மகாலட்சுமி பிராட்டி. நம்முடைய குற்றங்களைக் கண்டு பெருமான் கோபிக்கும் போது அவருடைய கோபத்தை மாற்றி நம்மிடத்தில் அருள் புரிபவனாக ஆக்குகிறாள். புருஷகாரம் பண்ணுகிறாள்னு சொல்லுவார்கள். அது அவளுடைய பணி. கடைசியா பெருமான் நம்முடைய பாபங்களை ஒழித்து மீளாத இன்பமாகிற வைகுந்தத்தை கொடுக்கிறார். இவ்வுலகத்தில் இருக்கும்போது நம் உள்ளத்துக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு இவன் சரிவர நடக்கிறானான்னு பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் நல்வழிப்பட வேண்டுமே என்று சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். இது அவர் செய்வது. இந்த நால்வரிடத்திலும் நமக்கு பக்தி இருக்க வேண்டும், நன்றி உணர்வு இருக்க வேண்டும். அதனால் தான் உபனிஷத்து மாத்ருதேவோ பவ, பித்ருதேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ என்று நால்வரையும் படித்தது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.